அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது ஒரு சமூக வலைதளங்களில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, ஒரு திமுக நிர்வாகி வந்து அவருடைய முகநூல் பக்கத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தார். அப்படி பதிவிட்டதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்திற்கு வந்து முதன் முதலாக பேருந்து சேவை வழங்கிய திராவிட மாடல் அரசு, மக்கள் ஆரவாரமாக கொண்டாடினர் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தார். இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் வந்துச்சு. எதனால் அப்படின்னா, அதாவது ஏன்டா ஒரு கிராமத்துக்கு வந்து பேருந்து விட்டது உனக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது வந்து எப்படி தெரியுமா, இது எங்கே இருக்குது அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் அந்த வண்ணாங்குளம்னு நினைக்கிறேன் அந்த கிராமம். அந்த கிராமத்தை அந்த பேருந்தை வந்து விட்டுருக்காங்க. அதாவது அந்த கிராமத்துக்கு இதுவரை அந்த பேருந்து வசதியே கிடையாதான். 50 ஆண்டு காலம் திராவிட கட்சி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது, பேருந்து வசதியே கிடையாது. இப்போ தான் முத முதலாக பேருந்து வசதியை கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க மக்களும் இந்த அதை வந்து ஆரவாரம் பாடி பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு கிடக்கான்னு தற்குறித்தனமாக. இதில் வேறு இவனை வந்து திராவிட மாடல் அரசு இங்கே வந்து எல்லாத்துலேயும் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலமாக இருக்குன்னு வேறு ஊட்டிட்டு கிடக்கானோ. இவனு ஆட்சி பண்ணுற அந்த தமிழ்நாட்டில் தான் இந்த கிராமத்துக்கு 50 வருஷம் பேருந்தே விடாமல் இவனை ஆட்சி நடத்திருக்கானோ இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட கட்சிகளே. இதில் வேறு இவனை வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டானோ, பேருந்து முதன் முதலாக அங்கே விட்ட வந்து திராவிட மாடல் அரசு அப்படின்ட்டு. ஏன்டா 50 வருஷம் நீங்கள் தான்டா ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில், அப்போமா பேருந்தே விட உங்களுக்கு தோணலையா? தமிழ்நாட்டில் இதை மாதிரி இன்னும் பல கிராமங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இவனை வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கான பேருந்து வந்து இந்த கிராமத்துக்கு இல்லை இந்த கிராமத்துக்கு இருக்குன்ட்டு. ஏன்டா தற்கொலைகளா, முதல்ல தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் இன்னும் பேருந்து வசதியே இல்லாமல் தான்டா இருக்குது. முதல்ல அதை ஏற்பாடு பண்ணி கொடுங்கடா. அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு பெருமண்டு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை தூக்கிட்டு வந்தானோ இது ஒரு வீடியோவாக போடாக்கி முட்டா பீஸுகளா.